கெட்ட கனவுகளாக எனக்கு வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொன்னா அப்போ அந்த மனிதரிடத்திலே ஏதோ பிரச்சனை என்பது இருக்கிறது என்கிறது புரிகிறது அல்லவா? திருநீரு அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த திருநீற்றினை நெற்றியிலே பளிச்சுண்டு இட்டுண்டு நல்லா உடம்பிலே பூசிக்கொண்டு படுக்கலாம். இந்த படுக்கிறதுக்கு முன்னாடி நமோ நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு படுத்தாலே போதும், கண்டிப்பாக துர்ஸ்வப்னம் என்பது வராது. பிள்ளையாரனுடைய பாதத்திலே இருக்கக்கூடிய அந்த அருகம்புல்லை கொண்டு வந்து தலைமாட்டிலே கொண்டு வந்து வைத்துக் கொண்டு உறங்கினால் துஸ்வப்னம் என்பது வரவே வராதுன்னு சொல்றார். ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய சந்தேகத்திற்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, துர்ஸ்வப்னங்கள் வராமல் இருக்க என்ன விதமான வழிபாடு செய்ய வேண்டும் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. ஸ்வப்னம்னு சொன்னா கனவு, துர்ஸ்வப்னம் சொன்னா கெட்ட கனவு. கெட்ட கனவுகளாக எனக்கு வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொன்னா அப்போ அந்த மனிதரிடத்திலே ஏதோ பிரச்சனை என்பது இருக்கிறது என்கிறது புரிகிறது அல்லவா? அதாவது நிம்மதியா இருக்கிறவாளுக்கு கனவு என்பதே வரப்போறதில்லை. அப்படி வேலை பார்க்க போறா, எதை பற்றி எதிர்பார்ப்பும் இல்லை, வந்து அழகா தூங்க போறா, தூங்கினா நிம்மதியான உறக்கம், நிம்மதியான உறக்கம் வந்துட்டாலே கனவுங்கிறது வரப்போறது இல்லை. அந்த நிம்மதியற்ற உறக்கம், ஏதோ ஒரு சிந்தனை, மனதிலே இருக்கக்கூடிய கலக்கம், இதுதான் கனவின் வெளிப்பாடாக வருகிறது. அப்படி வரும்போது அதுவும் ஒரு கெட்ட கனவாக வரும்பொழுது திடீர்னு பதறி அடிச்சு எழுந்து உட்காந்து தெரியுமா, ஐயோ இவ்வளவு பெரிய கெட்ட கனவா வருதுன்னு சொல்லிட்டு திரும்பி மறுநாள் வந்து கொடுப்பா, அதே சிந்தனையோடய இருப்பா. அன்னைக்கும் அதே மாதிரி வேற ஏதோ ஒரு கனவுங்கிறது வரும். இந்த வீட்டுல என்னால தூங்கவே முடியல, வீட்டுல ஏதோ தோஷம் இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லி எத்த தின்னா பித்தம் தெளிவுங்கிற மாதிரி ஏதேதோ காரணங்களை எல்லாம் சொல்லி கொண்டிருப்பார்கள். முதல்ல கனவு அப்படிங்கிற ஒரு விஷயம் வர்றதுன்னு சொன்னாலே அது நம்முடைய ஆழ் மனதினுடைய வெளிப்பாடு என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய சிந்தனைகள் அனைத்தும் நற்சிந்தனைகளாகவே அமைய வேண்டும். இதுதான் முதல் பிரார்த்தனை. இறைவனிடத்திலே என்ன மாதிரி வழிபாடு செய்யணும்னு சொன்னா, என்னுடைய சிந்தனைகள் நற்சிந்தனைகளாக அமைய வேண்டும். உன்னுடைய திருப்பாதங்களை தவிர வேறு எண்ணம் என்பதே என்னுடைய மனதிலே வரக்கூடாதுங்கிற அந்த அந்த ஒரு உறுதியான சிந்தனை என்பது இருக்க வேண்டும். சார் அதெல்லாம் வந்துட்டா நம்ம ஞானி ஆயிடுவோமே, நாங்க சாதாரண மனுஷங்க தானே, மனுஷங்கன்னு இருந்தா வீட்டுல 1000 பிரச்சனை இருக்கும், ஆபீஸ்ல ப்ராப்ளம் இருக்கும், நிறைய விஷயங்கள்லாம் இருந்துட்டு தானே இருக்கும்னு சொன்னா இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, படுப்பதற்கு முன்னால் இறைவா இந்த நாளை நீ எனக்கு நல்லபடியாக அமைத்து தந்திருக்கிறாய், இந்த நாளிலே நான் பல சங்கடங்களையும் சந்தித்திருப்பேன், பல இன்னல்களை சந்தித்திருப்பேன், அது போன்ற நிலைகளிலும் நான் தளராமல் என் அருகிலே நீ இருந்து என்னை காத்திருக்கிறாய், இதே போல நீ என்றென்றும் என்னை காப்பாய் என்கின்ற நம்பிக்கை என்னிடத்திலே இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அதை நல்லா நினைச்சுண்டு நமஸ்காரம் பண்ணி படுத்தாலே போதுமானது. அது போக அந்த திருநீரு அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த திருநீற்றினை நெற்றியிலே பளிச்சுண்டு இட்டுண்டு நல்லா உடம்பிலே பூசிக்கொண்டு படுக்கலாம். சார், படுக்கும் போது போய் யாராவது நெத்தியில விபூதி வச்சுப்பாளா, அது மடி இல்லையே அப்படின்னு சொன்னா, நம் உடம்பிலே திருநீற்றினை பூசிக்கொள்வதற்கு எதுக்காக மடி ஆச்சாரம்லாம், அதெல்லாம் தேவையே இல்லையே. இரவு படுப்பதற்கு முன்னால் அந்த அமிர்த மிருத்துஞ்சய சுவாமியை நினைத்து உங்களுக்கு ஸ்லோகம் தெரிந்தால் மிருத்யுஞ்சயாய ருத்ராயா நீலகண்டாய சம்பவே அமிர்தேஷாய சர்வாயா மகாதேவாய தே நமஹா என்று சொல்லி, அந்த ஓம் நமசிவாய என்று சொல்லி அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி நெற்றி நிறைய திருநீற்றினை இட்டுக்கொண்டு படுக்கலாம். குறிப்பா பார்த்தோம்னா அந்த நாள்ல பெரியவாள்லாம் பண்ணிட்டு இருப்பா. வீட்டுல இருக்கக்கூடிய பாட்டி என்ன பண்ணுவான்னு பார்த்தா, எல்லாரும் படுக்க போறதுக்கு முன்னாடி பாட்டி கொஞ்சம் நெத்தியில விபூதி வச்சுப்பா. எல்லோருக்கும் வந்து தன்னுடைய பிள்ளையாகட்டும், தன்னுடைய மருமகளாகட்டும், தன்னுடைய பேர குழந்தைகளாகட்டும் எல்லோருக்கும் நெத்தியில வந்து விபூதி வச்சுட்டு போயிடுவா. நீ எந்த நேரத்துக்கு வேணா தூங்கிக்கோ, முதல்ல நான் படுக்கிறதுக்கு கூட எல்லாருக்கும் நெத்தியில விபூதி வைக்கிறேன்னு சொல்லிட்டு வச்சுட்டு போயிடுவா. இந்த பழக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வந்து விட்டது. இன்றளவுக்கு பார்த்தோம்னா பாட்டி வீட்டுல இருக்கிறதே இல்லாம இருக்கு. பாட்டி வீட்டுல யாரும் இருக்கிறதே இல்லை. பாட்டி எங்கேயோ ஒரு ஊர்ல இருக்கா, பாட்டி தனியா இருந்துட்டு இருக்கா. அப்படி தனியா ஏதோ கால சூழல் காரணமாக, ஏதோ வேலை நிமித்தம் காரணமாக தனியாக வசிக்க நேர்ந்தாலும் கூட அந்த குடும்ப தலைவியானவர் இந்த பொறுப்பினை ஏற்றுக்கொண்டு செய்ய வேண்டும். தினந்தோறும் தானும் நெற்றியிலே அதை படுக்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்றேன், நைட் டின்னர்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் படுக்க போறோங்கும் போது அந்த நேரத்துல கொஞ்சமா விபூதியை கொண்டு வந்து நெத்தியில வச்சுட்டு தன்னுடைய ஆத்துக்காருக்கு வச்சு விட்டுட்டு அதே மாதிரி குழந்தைகளுக்கெல்லாம் வச்சு விட்டுட்டு படுத்தோம்னா நிச்சயமாக துஸ்ஸப்னம் என்பது வரவே வராது. நெகட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறது இந்த வீட்டிற்குள்ளவே வராது தானே. சார், நாங்க வைஷ்ணவ சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்கள், நாங்க என்ன பண்றது, நாங்கள் திருநீர் அணிய மாட்டோம், திருநீர் இட்டுக்கொள்ள மாட்டோம்னு சொன்னா கூட அவர்களும் ஓம் நமோ நாராயணாயா என்று வழிபடலாம் அல்லவா? நாராயணனை நம்பினாலே போதுமானதே. இந்த படுக்கிறதுக்கு முன்னாடி நமோ நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு படுத்தாலே போதும், கண்டிப்பாக துர்சப்னம் என்பது வராது. எல்லாவற்றையும் விட ஒரு எளிமையான வழி, அதாவது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். அதாவது இது சிம்பிளான விஷயம் தான், ஆனா ரொம்ப கடுமையா சார் இதெல்லாம் மீறி எனக்கு கெட்ட கனவு வந்துட்டே இருக்கு, வீட்டுல வந்து ஏதோ பிரச்சனை, அந்த வீட்டுல ஏதோ பில்லி சூனியம் இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்கிறவா என்ன பண்ணலாம்னு சொன்னா, அழகா பக்கத்துல இருக்கிற பிள்ளையார் கோவிலுக்கு போக வேண்டியது, காலை நேரத்திலேயே போக வேண்டியது. போகும்போது கொஞ்சமா அருகம்புல்ல வாங்கிட்டு போய் பிள்ளையார் அந்த அர்ச்சகர்கிட்ட கொடுக்க வேண்டியது. பிள்ளையாருடைய பாதத்துல வச்சிருங்கோ, நான் சாயங்காலம் ஆபீஸ் முடிச்சுட்டு வரும்போது வாங்கிக்கிறேன், அல்லது இரவுல வந்து வாங்கிக்கிறேன், இந்த ராத்திரி அர்த்தஜாமம் ஆகும்போது இது வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த பிள்ளையார் கோவில் அந்த அருகம்புல்ல கொடுத்துட்டு போயிட வேண்டியது காலையிலேயே. அது வெளியில பறிக்கிற அருகம்புல்லா கூட இருக்கலாம், நம்மளே நம்ம கையால பறிச்சு கூட கொண்டு போய் கொடுத்துடலாம். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திரும்பி ராத்திரியில கோவில் நட சாத்த போறா இல்லையா, அதற்கு முன்னதாக அந்த ஆலயத்திற்கு சென்று அந்த பாதத்துல வச்ச அருகம்புல் 2 அருகம்புல்ல கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அருகம்புல்ல வாங்கிட்டு வந்து தலைமாட்டுல வச்சுட்டு தூங்கினாலே போதுமானது. தலைமாட்டுல கொண்டு வந்து வச்சுக்கலாம். ஐயோ அது சுவாமியினுடைய நிர்மால்யமாச்சே, அதை கொண்டு வந்து எப்படி தலைமாட்டுல வச்சுக்கிறது, அது மடி இல்லையே, அதனால தோஷம் வந்துடும்னா நினைக்கவே வேண்டாம். ஏன்னு சொன்னா இதற்கு நமக்கு வேதமாதாவே வழிகாட்டுறா. எப்படி தெரியுமா? தூர்வா துஸ்வப்ன நாசினி அப்படின்னு சொல்றா. தூர்வாயுக்மம்னு சொன்னா அது அருகம்புல்லை குறிக்கும். அதுவும் பிள்ளையாருக்கு அர்ச்சனை செய்த அருகம்புல். அந்த பிள்ளையாருடைய பாதத்திலே இருக்கக்கூடிய அந்த அருகம்புல்லை கொண்டு வந்து தலைமாட்டிலே கொண்டு வந்து வைத்துக் கொண்டு உறங்கினால் துஸ்வப்னம் என்பது வரவே வராதுன்னு சொல்றா. தூர்வா துஸ்வப்ன நாசினி என்று வேதமாதாவே நமக்கு வழிகாட்டுகிறாள். இப்படி அருமையான வழி இருக்கும்போது நிச்சயமாக எவ்வளவு ஒரு தோஷம் நிறைந்த இல்லமாக இருந்தாலும் சரி, அல்லது நமக்கு ஜாதகத்துல ஒரு கடுமையான தோஷம் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் இந்த பிள்ளையாருக்கு அர்ச்சித்த அருகம்புல்லை கொண்டு வந்து தலைமாட்டிலே வைத்துக் கொண்டு உறங்கும் பொழுது நிச்சயமாக கெட்ட கனவு என்பது வரவே வராது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.